எப்பேற்பட்ட எதிர்ப்புகளையும் எதிரிகளையும் ஜெயிக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு உண்டு இந்த வருஷம். அழியாத வரலாறு படைக்கணும் நீங்க அப்படின்னா சனி பகவானுடைய சசமகா யோகம் தேவை. எல்லாத்தையுமே ஜாலியாக பார்த்தா வாழ்க்கை காலியாயிரும். எதை சீரியஸாக பார்க்கணுமோ அதை சீரியஸாக பார்க்கணும், எதை ஜாலியாக பார்க்கணுமோ அதை ஜாலியாக பார்க்கணும். வார்த்தை is equal to வாழ்க்கை. வாழ்க்கையில் ஜெயிக்க வார்த்தையை சரியாக பயன்படுத்த வேண்டும். வணக்கம். இறைவணக்கத்தை கூறி இந்த வீடியோவை தொடங்குவோம். வக்ரதுண்ட மகாகாய சூரிய கோடி சமப்பிரபக அவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பர்களே நண்பர்களே, இந்த புத்தம் புதிய காணொலியில் உங்கள் அத்துணை பேரையும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது magara rasi. பத்தொன்பது ஆண்டுகளுக்கு பிறகு வரலாறு படைக்கும் மகரம். முடிந்தது சோதனை, பிறந்தது சாதனை. அடுத்தபடியாக கோச்சார ரீதியாக மகர லக்னத்தில் மகர ராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு முதல்ல ஏழரை சனி விலகுது. உங்களுடைய இரண்டாம் வீட்டு வீட்டிற்கு ராகு பகவான் வரப்போகிறார். ராகு பயிற்சியில உங்களுடைய ஐந்தாம் வீட்டிற்கு குரு பகவான் போய், உங்களுடைய ஆறாம் வீட்டிற்கு குரு பகவான் போய் மறையப் போகிறார். உங்கள் லக்னத்தில் ராசியில் நீச்சம் பெறக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ஆறாம் வீட்டில் மறைவது யோகமாகும். தன்னுடைய லக்னத்தில் ராசியில் நீச்சம் பெறக்கூடிய கிரகம் மறைவது கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம், அவ்வளவுதான். இதற்கு பிறகு உங்களுடைய எட்டாம் வீடு என்று சொல்லக்கூடிய சிம்மத்தில் கேது வரப்போகிறார். இப்போ தனஸ்தானத்தில் ராகு, ஆறுல குரு, உபதேசஸ்தானத்தில் சனி, அஷ்டமஸ்தானத்தில் கேது. இதுல எட்டாம் இட கேதுவை தவிர மிச்ச எல்லா அமைப்பும் உங்களுக்கு ஃபேவரபுளாக தான் இருக்கு. எட்டாம் இட கேது மட்டும் உடல் ஆரோக்கியம், சிறு சிறு விபத்துகள் அங்கே ஜாக்கிரதையாக இருக்கும். இந்த உபதேசஸ்தான சனி பிளாட்டினம் பீரியட் என்று சொல்லக்கூடிய வாழ்க்கையில மிக சிறந்த ரெண்டரை வருஷத்தை நோக்கி நீங்க பயணப்பட்டீங்க. உங்களுடைய இரண்டாம் இட ராகு எதிர்பாராத பொருளாதாரத்தில் மிகப்பெரிய அளவில் பணம் கிடைக்கக்கூடிய, கடனெல்லாம் தூள் தூளாக உடஞ்சி பெரிய அளவில் பணம் சம்பாதிக்கக்கூடிய யோகங்கள், நிறைய சொகுசு நல்ல ஆடம்பர வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பார். ஆறாம் பாவத்தில் மறையக்கூடிய குருவினால் எதிரிகளை நான் நீங்கள் வெல்வீர்கள். எப்பேற்பட்ட எதிர்ப்புகளையும் எதிரிகளையும் ஜெயிக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு உண்டு இந்த வருஷம். எவ்வளவு நம்ம பேசினாலும் உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் சனி பகவானுடைய அமைப்பு, அவர் வாங்கிய நட்சத்திர பாதம், இன்னும் பல விஷயங்கள், லக்னாதிபதியாக இருக்கக்கூடிய சனியுடைய பார்வை, சுபகிரக பாவகிரக தொடர்புகள், பாவங்களில் அவர் இருக்கக்கூடிய நிலை, டிகிரிஸ், இதெல்லாம் வைத்து தான் துல்லியமான பலனை சொல்ல முடியும். அடுத்தது சனி பகவான் தரக்கூடிய சசமகா யோகம்.
எவ்வளவோ தலைவர்கள் அரசியல் துறையில் இருந்தாலும் கூட, சிறு பஞ்சாயத்தில் ஆரம்பித்து மிகப்பெரிய பிரதமர் வரைக்கும் இருந்தாலும், ஜனாதிபதி வரைக்கும் இருந்தாலும் கூட, சசமகா யோகம் என்றது பிறந்தவர் கோடி, வாழ்ந்தவர் கோடி, மக்களின் மனதில் நின்றவர் யார்? ஒரு எம்ஜிஆரை போல, ஒரு ஒரு கலைஞர் கருணாநிதியை போல மக்களின் மனதில் நின்றவர் யார்? அதுதான் முக்கியம். எத்தனையோ தலைவர்கள் வந்திருக்கலாம், போயிருக்கலாம். காமராஜர், எத்தனையோ முதலமைச்சர் வந்திருக்கலாம். காமராஜரை போல் ஒரு முதலமைச்சரை கண்டதுண்டா? அந்த மாதிரி அந்த யோகங்கள் சனி பகவானுடைய தாக்கம் இல்லாமல் வர முடியாது. அழியாத வரலாறு படைக்கணும் நீங்க அப்படின்னா சனி பகவானுடைய சசமகா யோகம் தேவை. சனி பகவான் தரக்கூடிய மற்ற ராஜயோகங்கள், அதிகார பதவிகளில் அமர்த்தக்கூடியவர் சனி பகவான். மாஸ் பீப்புள், வெகுஜன மக்களை குறிக்கக்கூடியவர் சனி பகவான். போய் ஒருத்தர் ஸ்டேஜில் நின்று, அன்பிற்குரிய தோழர்களே, என் உயிரிலும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே, இன்னொருத்தர் சொல்லுவார் என் நெஞ்சில் குடியிருக்கும் அப்படின்னு சொல்லும் போதே விண்ணை பிளக்கின்ற சத்தம். இதெல்லாம் எப்படி வரும்னா சனி பகவான் தரக்கூடிய யோகம். அது மட்டுமல்ல, விளையாட்டுத்துறை, மருத்துவத்துறை, இதிலும் சனி பகவானுடைய துணை இல்லாமல் ஒரு டெண்டுல்கரோ, ஒரு கவாஸ்கரோ, விராட் கோலியோ வரவே முடியாது. கிரிக்கெட் மட்டுமல்ல, இப்ப குகேஷ் நம்ம செஸ் சாம்பியன், பெருமை கொள்ளக்கூடிய ஒரு தமிழன் உலக செஸ் சாம்பியனாக மிளரக்கூடிய இந்த நேரத்தில் ஒரு சின்ன வயது பையன் அங்கே போய் உட்காந்து சாதிச்சிருக்காரு. குடு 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 எனக்கு அப்படின்னு சாம்பியன்ஷிப்பை தட்டி பறிச்சுட்டு வந்திருக்காரு. இதுக்கெல்லாம் சனியுடைய ஆதிக்கம் இல்லாமல் முடியாது. சரி, இதையெல்லாம் தரக்கூடிய சனி இவரை குஷிப்படுத்தணும்னா மூணு விஷயம் பண்ணணும். அதில் முதல்ல பண்ண வேண்டியது தர்மம். தர்மத்தின் தலைவன் தான் சனி பகவான். எதிர்பார்க்காம நாம செய்யக்கூடிய உதவிக்கு பேர் தர்மம். எதையோ ஒன்றத்தை எதிர்பார்த்து நாம் செய்யக்கூடிய உதவிக்கு பேர் தானம். இந்த தர்மம் சனியுடைய ரூபத்துல வந்து உங்கள் தலையை காத்து நிற்கும் தக்க சமயத்தில். அடுத்தபடியாக பக்தி. சனி பகவான் நமக்கு நல்லது செய்யணும். மகர லக்னத்துல மகர ராசியில் நீங்க பிறந்திருக்கீங்க அப்படின்னா பக்தி என்பது அவசியம். உங்கள் தாய் தந்தையரின் மீது உங்களுக்கு இருக்கக்கூடிய பக்தி, உங்களுக்கு கல்வி கொடுத்த ஆசிரிய பெருமக்களின் மீது உங்களுக்கு இருக்கக்கூடிய பக்தி. இன்னைக்கு இப்போ உள்ள தலைமுறையை பார்க்குறோம், எல்லாரையும் சொல்லலை, ஒரு எழுபத்தஞ்சு எண்பது சதவீதம் பக்தியா அப்படின்னா என்னன்னு கேட்குறாங்க.
அவங்களுக்கு வாழ்க்கை வந்து ஏன் அப்படி கேட்குறாங்க அப்படின்னு நீங்கள் ரொம்ப யோசித்து பார்த்தீங்கன்னா, பசி தெரியாது, உலகம் தெரியாது, வாழ்க்கை தெரியாது, வாழ்க்கையில் வலின்னா என்னன்னு தெரியாது. ஏன்னா பிறந்ததுலேருந்து அம்மா அப்பா என்ன பண்ணுறாங்க, பப்பு சாதம் சாப்பிட்றா அப்படின்னு ஊட்டி வளர்க்குறாங்க. அப்போ பதம் பார்க்கம் ஆத பதம் பார்த்திடாத வாழ்க்கையை பார்த்திடாத உள்ளங்கள் பக்குவம் அடைய வாய்ப்பே இல்லை. அதனால் பக்தி வரவே முடியாது. பக்குவப்பட்ட நிலையில தான் பக்தி வரும். ஒரு இருபது சதவீத இளைஞர்கள் மிகப்பெரிய அளவில் ஆச்சரியப்பட வைக்கக்கூடிய அளவில் குணாதிசயங்களை பெற்றிருக்கிறார்கள் இன்றைய இளைஞர்கள். அது பெருமைக்குரியது. ஆக இளைஞர்களுக்கு இன்றைய முக்கியமான செய்தி என்னன்னா, பக்தி, கமிட்மெண்ட், டெடிகேஷன். எதை எடுத்தாலும் கிண்டல் பண்றது, எதை எல்லாத்தையும் கேலிக்கு உண்டாக்குறது, எல்லாத்தையுமே ஜாலியாக பார்க்கறது. எல்லாத்தையுமே ஜாலியாக பார்த்தா வாழ்க்கை காலியாயிரும். எதை சீரியஸாக பார்க்கணுமோ அதை சீரியஸாக பார்க்கணும், எதை ஜாலியாக பார்க்கணுமோ அதை ஜாலியாக பார்க்கணும். ரெண்டும் இந்த பேலன்ஸ்டாக இருக்கணும். எல்லாத்தையுமே அசால்ட்டாக எடுத்துக்கிறது, எல்லா யாருக்குமே மரியாதை கொடுக்கறது இல்லை, என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம்னு நினைக்கிறது. என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற வரி பெரிய பிரச்சனைகள் வாழ்க்கையில் வரும்போது நம்ம மனசில் வர வேண்டிய எண்ணங்கள். நாம் செய்ய வேண்டிய வேலையை செய்யாமல் என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம்னு நினைக்கிறது, நாம் ஒருத்தருக்கு செய்ய வேண்டியது விஷயத்தை கொடுக்க வேண்டியதை கொடுக்காம என்ன வேணாலும் நடந்தால் பார்த்துக்கலான்றது, மரியாதை கொடுக்க வேண்டிய இடத்துல மரியாதை கொடுக்காம என்ன நடந்தாலும் பார்த்துக்கலான்றது அது துக்கரித்தனம். அதை வந்து நீங்கள் வந்து ஒரு அது ஒரு திமிரின் வழி வெளிப்பாடு, தலை கர்வமே தவிர அது பெரிய தன்னம்பிக்கை கிடையாது. நிறைய குணாதிசயங்களுக்கு மயிரிழ தான் வித்தியாசம். தன்னம்பிக்கைக்கும் தலைகணத்திற்கும் மயிரிழ தான் வித்தியாசம். நமக்குள்ள கான்ஃபிடன்ஸ் இருந்தது அப்படின்னா அது தன்னம்பிக்கை. நமக்கு நம்மளோட கான்ஃபிடன்ஸை மற்றவங்க மேலே திணிக்கிறோம் அப்படின்னா அது தலைகணம். ஆக இதெல்லாம் சனி தரக்கூடிய விஷயங்கள்ல நம்ம பக்தியில ஜாகிரதையா இருக்கணும். அதே மாதிரி சனியை குஷிப்படுத்தணும்னா எளிமை, சிம்பிளா இருக்கணும். ரொம்ப ஓவரா இது பண்ணிக்கிறது, ரொம்ப ஓவரா பந்தாவா பேசுறது, ரொம்ப ஓவரா ரொம்ப ஆடம்பரமா இது பண்றது, இதெல்லாம் சனி பகவானுக்கு பிடிக்காது. சாதாரணமா இருங்க, ஓரளவுக்கு நீங்க மக்களோட இணைந்து செயல்படுங்க, பெருவாரியான மக்களுக்கு பயன்படுகின்ற ஒரு வாழ்க்கையை வாழுங்க. அட்லீஸ்ட் உங்களை பெத்த அப்பா அம்மாவுக்கு உண்மையா இருங்க, உங்க மனைவிக்கு உண்மையா இருங்க.
உங்கள் குழந்தைகளுக்கு உண்மையாக இருங்க, உங்களுக்கு நீங்கள் உண்மையாக இருங்க. பேசிக்காக இது எளிமையாக இருக்கணும். எதெல்லாம் எந்தெந்த விஷயத்தெல்லாம் சனி பகவான்கிட்ட ஜாகிரதையாக இருக்கணும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, முதல்ல வரக்கூடியது சனி பகவான்கிட்ட ஜாகிரதையாக இருக்கிறது ஆடம்பர செலவுகள். சனி பகவான் தூண்டி விட்டு ஆடம்பர செலவு பண்ணி பெரும் கடனை வரவழைக்கக்கூடிய ஒரு கிரகம். அங்கே தான் நீங்கள் சனிக்கிட்ட ஜாகிரதையாக இருக்கணும். ரெண்டு, வார்த்தை. வாழ்க்கை வார்த்தை. வார்த்தை is equal to வாழ்க்கை. வாழ்க்கையில் ஜெயிக்க வார்த்தையை சரியாக பயன்படுத்த வேண்டும். அந்த வார்த்தையை வந்து தூண்டி விட்டு தவறான வார்த்தைகளை வாயில வரவழைக்கக்கூடியது சனி பகவான். அப்போ சனி பகவான்கிட்ட வார்த்தையில நீங்க ஜாகிரதையா இருக்கணும். ஆக இத்தனை விஷயங்கள் மகர லக்ன மகர ராசி என்பவர்களுக்கு இந்த பத்தொன்பது ஆண்டு கால சனி திசையானது உங்களோட சுயஜாதகத்தை பார்க்கணும். பார்த்த பிறகு இன்னும் உறுதியாக, இன்னும் கனகச்சிதமாக உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையை துல்லியமாக சொல்ல முடியும் என்று என் உயிரினும் மேலான மகர ராசி அன்பு பெருமக்களுக்கு மறுபடியும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.